உன் அன்பையும் அருளையும் பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் ஒட்டுமொத்த உம்மத்தையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்து கொண்டு, அன்பிற்குரியவர்களே, இரண்டாம் பத்தில் நாம் இருக்கிறோம். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பே, என் பாவத்தை மன்னித்து விடு. போர்டில் எழுதப்பட்டிருக்கிறது துஆ, அல்லாஹ் மகஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன். அகிலத்தை படைத்த இரட்சகா, என்னுடைய பாவ பிழைகளை நீ மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே நாம் திரும்ப திரும்ப பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு அற்புதமான ரமலானின் நடுப்பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. முதல் பத்தில் அல்லாஹ்ட்ட ரஹ்மத்தை கொடு ரப்பே என்று கேட்டோம். அல்லாஹ் மர்ஹம்னி பி ரஹ்மத்திக்கே யா அர்ஹமர் ராஹிம். கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, என் மீது நீ கிருபை செய் என்று கேட்டுக்கொண்ட இதே நாவு இரண்டாம் பத்தில் ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கிறோம். மூன்றாம் பத்தில் ரப்பே சுவனத்தை கொடு என்று நாம் கேட்க இருக்கின்றோம். இந்த மூன்று பத்துக்கள், இந்த 30 நாளுக்கும் அல்லாஹ் ஒரு தொடர் சங்கிலி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். முதலில் ரப்பே உன் ரஹ்மத் எனக்கு வேண்டும் வேண்டும் என்று கேட்கிறோம் அல்லவா? அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்து கிடைத்தவனுக்குத்தான் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு உண்டு. அப்போ யாருக்கு முதல் பத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கலையோ, இரண்டாம் பத்தில் அவர் தலைகீழா நின்றாலும் அல்லாஹ்வுடைய மகுபிரத்து கிடைக்காது. அப்ப யாருக்கு முதல் பத்தில் ரஹ்மத்தை பெற்றாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா அடுத்த பத்தில் பாவ மன்னிப்பை வழங்குகிறான். அதனாலதான் நம்ம பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்கிறோம். இரண்டாம் பத்தில் யாருக்கு பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டதோ மூன்றாம் பத்தில் நாம் என்ன கேட்போம்? ரப்பே நரகத்திலிருந்து விடுதலை கொடு, சுவனத்திலே என்னை நுழையச் செய். அப்போ முதல் பத்துக்கு இரண்டாம் பத்து ஒரு தொடர்பு உண்டு, இரண்டாம் பத்திலிருந்து மூன்றாம் பத்திற்கு ஒரு தொடர்பு உண்டு. ரப்பே எங்களுக்கு அருள் புரிந்தாய், உன் அருளால் தான் நாங்கள் வாழுகிறோம். இந்த பத்தில் நாங்கள் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம், அந்த பாவ மன்னிப்பை எங்களுக்கு வழங்கிவிடு. மூன்றாம் பத்திலே எங்களுக்கு சுவனம் வேண்டும் என்ற அற்புதமான அணுகுமுறையோடு தான் நம்மை வந்தடைந்திருக்கிறது ரமலான். கிடைக்கப்பட்ட இந்த 10 நாட்களிலும் ரப்பிடத்திலே நாம் செய்த பாவங்கள் குறித்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி என்னென்ன பாவங்கள் செய்துவிட்டேன் ரப்பே, என் பாவத்தை மன்னி என்று கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய படைப்பு 4 விதமா இருக்கு.
ஒரு படைப்பு வெறும் நன்மை மட்டுமே செய்வாங்க, அவங்கள்ட்ட தீமை எதிர்பார்க்கவே முடியாது. தீமை கடுகளவு கூட வராது. முழுக்க முழுக்க நன்மைதான் அவர்களுக்கு ஏற்படும். அந்த படைப்பு யாருன்னு பார்த்தா மலக்குமார்கள் இல்லைங்களா? நமக்கெல்லாம் தெரியும், மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கடுகளவு கூட மாறு செய்ய மாட்டார்கள். அப்போ அவர்களிடமிருந்து அதிகமாக நன்மைதான் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். திக்ர் செய்வாங்க, அல்லாஹ்வை துதிப்பார்கள், சஜ்தா செய்வார்கள், வணங்குவார்கள். தவறு குறை என்பதே மலக்குமார்ட்ட இருக்க. அப்படி ஒரு படைப்பை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அவர்களிடமிருந்து நன்மை மாத்திரம்தான் வெளிப்படும். இன்னொரு படைப்பு அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான், அவங்கள்ட்ட இருந்து வெறும் கெட்டது மட்டும்தான் வரும், நன்மை எதிர்பார்க்கவே முடியாது. ஒரே ஒரு நன்மை அப்படின்னு சொல்லிவிட முடியாத அளவுக்கு அந்த படைப்பிட்டிருந்து வெறும் கெட்டதா வரும். அது யாருன்னா சைத்தான், கெட்ட ஜின்னுகள் இல்லைங்களா? சைத்தானுடைய பிச்சடங்கள், சைத்தானுடைய குடும்பங்கள், இவரிடமிருந்து முழுக்க முழுக்க வெறும் கெடுதி மட்டும்தான் வரும், நன்மையை எதிர்பார்க்கவே முடியாது. மூன்றாவது படைப்பு நன்மையும் செய்வார்கள், தீமையும் செய்வார்கள். இந்த படைப்பு யாருன்னு பார்த்தா மனித படைப்பு இல்லைங்களா? நம்ம என்னதான் நல்லவனா இருந்தாலும் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் நல்லவன் தீமையையும் செய்வான், கெட்டவன் அவனை அறிந்தோ அறியாமலோ நன்மை செய்து விடுவான். நம்மளாம் ஹதீஸில் படுத்திருக்கோம், கடுமையான ஒரு விபச்சாரி, அல்லாஹ்விற்கு மிக கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெண், ஒரு குட்டி நாய்க்கு இறக்கப்பட்டு தண்ணி வச்சா, சொர்க்கத்தை வேண்டியெல்லாம் வைக்கல, இறக்கப்பட்டு தண்ணி வச்சா, அதனால் அவருடைய பாவத்தை மன்னித்து அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ஒரு கெட்டவளுக்கு சுவனத்தை வாஜிபாக ஆக்கிவிட்டான். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். அப்போ நல்லவர்கள் கெட்டவர்கள் இவரிடமிருந்து நன்மையும் ஏற்படும் தீமையும் ஏற்படும். அந்த படைப்பு யாருன்னா மனிதர்கள் இல்லைங்களா? நம்மளே காலையிலிருந்து கணக்கு போட்டா தெரியும், எவ்வளவு தீமை செஞ்சோம், எவ்வளவு பொய் பேசணும், எவ்வளவு புறம் பேசணும், எவ்வளவு நன்மை செஞ்சோம். அது நம்மை அறியாமலேயே நடக்கும். நம்மை அறியாம என்ன, நம்ம ஆப்போசிட்ல ஒரு பாய் வருவார், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அப்படின்னு லேசா புன்முறுவல் பூத்து சலாம் சொல்லியிருப்போம் இல்லைங்களா? அந்த புன்முறுவல் பூத்தது தர்மம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது நம்ம தேடி போய் யாரையா பார்த்து ஆப்போசிட்ல அப்துல் காதர் பாய் இல்லாட்டி அபு தாயிர் பாய் வருவாரு, அவரை பார்த்து லேசா சிரிக்கணும், சிரிச்ச உடனே சலாம் சொல்லணும், சலாம் சொல்லணும்னு அல்லாஹ் தஆலா நன்மை எழுதிருவான். இப்படிலாம் நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிறோம். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கும்.
அப்ப அல்லாஹ் மூன்றாவதாக படைத்து வைத்திருக்கக்கூடிய படைப்பு மனித படைப்பு. இவர்களிலிருந்து நன்மையும் வரும், தீமையும் வரும். நான்காவது ஒரு படைப்பு, அது என்ன படைப்புன்னா அவங்க மூலியமா நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த கணக்குமே கிடையாது. அதுதான் விலங்குகள், பறவைகள், ஊர்வன, பரப்பன, எத்தனையோ இருக்குல்ல, கோடிக்கணக்கான ஜீவராசிகள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். அதுகளுக்கெல்லாம் என்ன இல்லை, கேள்வி கணக்கெல்லாம் கேட்டு சொர்க்கம் நரகம் சொல்லி ஒன்னு எல்லாம் படைச்சு வச்சு அதுக்குள்ள தள்ளி விடுவானா? அப்போ நான்கு விதமான படைப்புகள். ஒரு படைப்பு முழுக்க முழுக்க நன்மை மாத்திரம் செய்யும், அவர்கள் மலக்குமார்கள். இன்னொரு படைப்பு தீமை மாத்திரம் செய்வார்கள், அது ஷைத்தானுடைய குரூப்பு. மூன்றாவது மனிதன், அவன் நன்மையும் செய்வான் தீமையும் செய்வான். நான்காவது படைப்பு நன்மையும் செய்ய மாட்டாங்க, தீமையும் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு கேள்வி கணக்குங்கிறதே நாளைக்கு கிடையாது. இப்போ இதுல நான்கு படைப்புல சிறந்த படைப்பு இதுதான், மலக்குமார்கள் தான். ஆனால் அந்த மலக்கை விட மனிதன் எப்பொழுது உயர்கிறான் என்றால், செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடுகிறான் இல்லையா, அவன் மலக்கை விட உயர்ந்து விடுகிறான். பாவமே செய்யாத படைப்பு மலக்கு, அந்த மலக்கு தான் உயர்ந்த படைப்பு. ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்விற்கு மிக விருப்பமானவர்கள், தொடர்ந்து அல்லாஹ்விற்கு சஜிதா செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட அந்த உயர்ந்த படைப்பு எப்போ கீழே இறங்குகிறது என்றால், எப்போ மனிதன் மேலே ஏறுகிறான் என்றால், செய்த பாவத்திற்கு அல்லாஹ் இந்த பாவத்தை பண்ணிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று ஒரு மனிதன் அழுது புலம்பி கண்ணீர் வடிக்கிறான் இல்லையா, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா மலக்குகளை விட உயர்ந்த ஒரு அந்தஸ்தை இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கி விடுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அல்லாஹ் தஆலா தௌபா செய்யக்கூடியவர்களை நேசிக்கின்றான். அல்லாஹ் தாலா தௌபா செய்யக்கூடியவர்களை நேசிக்கிறான். அப்ப பாவம் தான் தௌபா செய்ய முடியும். பாவம் செய்யும் போது அல்லாஹ் கோபிப்பா, அது வேற. பாவம் செய்யும் போது அல்லாஹ்வுக்கு டென்ஷன் ஆகும், கோபம் வரும். என்னடா மனிதா இப்படி இருக்கிற, நோம்பையும் வச்சுக்கிட்டு இந்த அநியாயம் பண்றியே அப்படிலாம் நமக்கு எப்படி திட்டிக்கிற நமக்குள்ள பாருங்க, இருந்தாலும் நோம்பையும் வச்சுக்கிட்டு பாருங்க என்ன ஹராத்து வேலை பண்றார், என்ன ஹராம பண்றாரு அப்படிலாம் நம்ம திட்டுறோமா இல்லையா? அது நமக்குள்ளே நடக்குது. அதே மாதிரி இந்த மனிதன் பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் தஆலா நொந்து கொள்கிறான், கவலைப்படுறான். ஆனால் எப்பொழுது அவன் குறித்து அல்லாஹ் ஆசைப்படுகிறான் என்றால், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். ரப்பே, நான் செய்த அந்த பாவத்தை மன்னித்து விடு என்று அவன் மனம் உருகும் காலமெல்லாம் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறான். உலகத்துல புத்திசாலி யாருன்னா கடுமையான கணக்கு வழக்கு போட்டு சரியான முறையில வாழக்கூடியவர்கள் அல்லது சேமிப்பு வைப்பவர்கள் என்றெல்லாம் சொல்லுபவர்கள் தான் இந்த உலகத்திலே ஜெயம் பெற்றவர்கள் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் இல்லையா? இது உலக நடைமுறைக்கு ஓகே. இவர் யாருங்க? பேங்க் பேலன்ஸ் உள்ள இருக்குங்க, சேமிப்பு இப்படிங்க, இவர் நல்ல படிப்பாளிங்க, நல்ல அறிவாளிங்க, நல்ல முறையில் சேவிங்ஸ் வச்சிருக்கிறாரு, அதனால இவர் திறமையான ஆளுங்க அப்படின்ற மாதிரி சர்டிபிகேட் என்ன செய்வோம், நம்ம கொடுப்போமா இல்லையா? அது உலக நடைமுறைக்கு ஓகே. ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, புத்திசாலி என்றால், நல்ல அறிவாளி என்றால் யார் தெரியுமா? செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே அந்த பாவத்தை கூறி தௌபா செய்து மீண்டு விடுகிறான் இல்லையா, அவன்தான் புத்திசாலி. செய்த பாவத்தை கிடப்பில் போட்டு அந்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு தேடாமல் தன் வாழ்நாளை கழிக்கக்கூடிய ஒவ்வொருவனும் அறிவிலிகள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. பாவம் நடக்காம இருக்காது. நம்மள்ட்ட இருந்து ஒவ்வொரு நாளும் சூரியன் எப்படி உதயமாகுதோ அதுபோல நம்மள்ட்ட இருந்து பாவங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் பாவம், இன்னொரு பக்கம் பரிகாரம். இருப்பவன் தான் புத்திசாலி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரியான தௌபாவோடு வாழ்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொன்னார். ஒன்றும் இல்லை, நமக்கெல்லாம் தெரியும், நபிமார்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அவங்க பாவமே செய்ய மாட்டாங்க அப்படின்ற நமக்கு இந்த செய்தி தெரியும் இல்லைங்களா? அப்பேற்பட்ட நபி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறேன். பாவமே செய்யல, பாவத்துக்கும் நபிக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி ஒரு கால் பாவம் சின்ன சின்ன சருகுதல் ஏற்பட்டாலும் அவர்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் 100 முறை அவர்கள் தௌபா செய்கிறார்கள் என்றால் இந்த உம்மத் யோசித்து தன்னுடைய பாவ பரிகாரங்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும் என்ற அற்புதமான வழிகாட்டுதலை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார். சொன்னதோடு நிப்பாட்டல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மற்ற தோழர்களை கூப்பிட்டு சொல்லுவாங்களாம், இப்போ நம்மெல்லாம் பாவம் செய்கிறோம், அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறோம், இது ரசூல் நம்ம கற்றுக் கொடுத்தது. பாவமே செய்யாத நம்ம நபி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌபா செய்ததை போல் நானும் தௌபா செய்யல, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களும் தௌபா செய்யல. அவ்வளவு தூரம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌபா செய்கிறார்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். அதனால அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பெற்றவர்தான் நாளை மறுமையில் வீழ்ச்சி அடைகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் நபி அவர்கள் சொல்லுவார்.
கடுமையான பஞ்சம் ஏற்பட்டுச்சு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில். கடுமையான பஞ்சம் எந்த அளவுக்குன்னு சொன்னா கால்நடைகளுக்கு கூட என்ன இல்லை அப்படின்னா குடிக்க தண்ணி இல்லை, அவ்வளவு வறட்சி. சிறுவர்கள் எல்லாம் தண்ணி தாகத்தினால நாவு வறண்டு போய் அடுத்து என்ன செய்யறது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சமூகம் வந்துடுறாங்க. ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்துருக்கு. மூசாவே, சுற்றி உள்ள கிராமங்கள்ல இருந்தெல்லாம் வந்துடுறான். மூசாவே எல்லா இடத்துல துவா செய்யுங்க, மழையே இல்லை, நீ இப்படியே போச்சுன்னு சொன்னா எல்லாமே கால்நடைகளும் செத்து மடிஞ்சிரும், மனுஷனும் மனித வர்க்கமும் செத்து மடிஞ்சிருவாங்க, நீங்க அல்லாட்ட துவா செய்யுங்க, எப்படியாவது மழை வேண்டும். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அத்துணை மக்களையும் அழைக்கிறார்கள். வாங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க, நம்ம அல்லாட்ட துவா செய்வோம், முறையிடுவோம். நம்மெல்லாம் முன்னாடி காலத்திலெல்லாம் மழை வராட்டினா அப்படியே பைத்து ஊதிட்டு போய் காட்டு வழியில போய் என்ன செய்வோம், அல்லா அல்லா அல்லாண்டு இன்னொரு கடவுள்கிட்ட கேட்கறது இல்லை, அல்லாட்ட தான் கேட்போம் இல்லைங்களா? இந்த அற்புதமான நாட்கள், மழை வரல, காலங்கள் மாறிடுச்சு, விவசாயத்துக்கு ரெண்டு போகம் விளைச்சல் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்தந்த கிராமங்களில் அந்தந்த மாவட்டங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உலமாக்களும் உமராக்களும் பொதுமக்களும் சேர்ந்து காட்டில் போய் துவா செஞ்சு அழுது புலம்பி, அதுலேயும் குறிப்பாக அந்த முன் வரிசையில் குழந்தைகளை உட்கார வைப்பாங்க. அந்த குழந்தைகளை பார்த்து அல்லாவுக்கு இறக்க வரட்டும் என்றெல்லாம் செய்யக்கூடிய இந்த அணுகுமுறை நபியுடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது தானே. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எல்லா மக்களுக்கும் அழைப்பு விடுகிறார்கள், எல்லாரும் வந்துருங்க. கிட்டத்தட்ட ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, 70,000 மக்கள் ஒன்று சேர்கிறார்கள். 70,000 பேர் எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு. அல்லா இடத்துல அழுது புலம்புறாங்க, ரப்பே மழையை கொடுத்துடு ரப்பே, கால்நடைகள் எல்லாம் செத்து மடிகிறது ரப்பே, குழந்தைகள் எல்லாம் வறட்சியில் இருக்கிறார்கள், நான் வறண்டு இருக்கிறார்கள், நிறைய நபர்கள் உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள், உன் அருள்மழையை கொடுத்து விடு ரப்பே என்று 70,000 மக்களும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உட்பட அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்புகிற பொழுது ரப்பு வஹி அறிவிக்கிறான், மூசா நீங்க கேட்கறதெல்லாம் ஓகே, ஆனா அந்த உங்க கூட்டத்துல அந்த 70,000 பேர்ல ஒரே ஒரு பாவி இருக்கிறான். அவன் சாதாரண பாவி இல்லை, 40 ஆண்டு காலம் பாவமே செஞ்சிருக்கிறான். எத்தனை வருஷங்க? 40 ஆண்டு காலம் தொடர்ந்து பாவம் செய்த ஒரு மிகப்பெரிய பாவி உங்கள் கூட்டத்திற்குள் இருக்கிறான். அவனை அப்புறப்படுத்துங்கள், உங்களுக்கு நான் மழையை உடனே தர்றேன், அடுத்த நொடியே உங்களுக்கு நான் மழையை தந்துடுறேன் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்திலே சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே முழிக்கிறார்.
இவ்வளவு பெரிய கூட்டத்தில் 70 பேர்த்துல ஒரு பாவியை கண்டுபிடிச்சு அவனை வெளியேற்றுறதே பெரிய சிக்கல் இல்லைங்களா? இது 70,000 பேர் கூட்டம். இந்த கூட்டத்தில் அந்த பாவியை நம்ம எங்க போய் கண்டுபிடிச்சு எப்படி வெளியேற்றுறது? சரி, ஒரு அறிவிப்பு, ஏலான் தானே, ஏலான் பண்றாங்க. இப்போ அல்லாஹ் மலையை கொடுத்துருவான், வாக்குறுதி அளிச்சுட்டான். ஆனால் 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து பாவம் செஞ்ச ஒரு பாவி உள்ள ஏதோ ஒட்டிட்டு இருக்கிறாரு, உள்ளுக்குள்ள புகுந்துருக்கிறாரு கூட்டத்தில். அவர் மட்டும் வெளியேறிட்டார்னா, சத்தம் இல்லாம அவர் மட்டும் கொஞ்சம் இடத்த விட்டு காலி பண்ணி எங்கிட்ட தள்ளி போயிட்டார்னா அல்லாஹ் அருள்மலையை இறக்குவதாக வாக்களிக்கின்றான் என்று ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். உடனே பக்கத்தில் இருக்கிறாரெல்லாம் பார்க்குது, யாரா அந்த சீதேவி, 40 வருஷம் கடுமையான தவம் இருந்த மாதிரிலாம் பாவம் செஞ்சிருக்கிறான், அவனாலதான் இம்புட்டு பஞ்சமா அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு யார் வெளியேறான்னு சொல்லி சுத்தியும் முத்தியும் பார்க்கறாங்க. யாரு வெளியேற மாதிரி தெரியல. வெளியேறுவானா யாராவது? வெளியேறினா இருக்கிற 70,000 பேரும் போட்டா பிடிச்சிருவான் நம்மள. இன்னைக்கு டெக்னாலஜி, அன்னைக்கு போட்டா கண்ணு தானே. ஆஹா நீதான் அவனா, உன்னாலதான் இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு எல்லாம் பார்த்து கேவலம் தானேங்க அது. இங்க இது என்ன அவார்டா? வெளியே வந்தோடனே பரவாயில்லப்பா இந்த நல்ல காரியம் பண்ணியிருக்குன்னு தோல்ல தட்டியா கொடுப்பாங்க. பத்வா விட்டே அவனை கொன்றுவாங்க. அவனை அல்லாஹ் கொல்ல வேணாம், அல்லாஹ் கொல்றதுக்கு முன்னாடி இவங்க பூரா பத்துவா விட்டுறாங்க, உன்னால தான்டா என் கால்நடை பூரா செத்து போச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அவனுக்கு பொறி தட்டுது, ஆஹா மாட்டின டைம் வந்துருச்சு. யாருக்குங்க? இந்த 40 வருஷம் தப்பு செஞ்சானே அவனுக்கு பொறி தட்டுது, அல்லாஹ் நம்மளை தான் டார்கெட் பண்ணிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுமா இல்லையா? ஒவ்வொரு திருடனுக்கும் தெரியும் நாம் திருடனா இல்லையா, இல்லைங்களா? தொடர்ந்து ஒருவன் 40 ஆண்டு காலம் தவறு செய்கிறான் என்றால் அவனுக்கு சத்தியமாக தெரியும் நாம் பெரிய தவறு இழைக்கின்றோம். ஒண்ணுமில்லை, யார் யாரெல்லாம் மது அருந்தினீர்கள் உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நம்ம எந்த வயசுல எப்படி அருந்தணும், எந்த வயசுல என்ன பாவத்தை செஞ்சோம். ஓடுமா இல்லையா சிந்தனை? காரணம், அது பெரும் குற்றம் என்பது நமக்கு தெரிந்து செய்திருக்கிறோம். அது போன்று தொடர்ந்து பாவம் செய்த இவனுக்கு மனசாட்சி உறுத்துது, ஆகா நம்மள அல்லாஹ் தஆலா கேவலப்படுத்த உத்தரவிட்டுட்டான் போல, அப்ப நம்ம வெளியேறுனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போய் கேவலமாயிரும் அப்படின்னு அந்த கூட்டத்துக்குள்ள இருந்துகிட்டே இந்த கால் சட்டை இருக்குல்ல, இந்த கால் சட்டையை தூக்கி தன்னுடைய தலைக்கு மேல பொத்துறான். தலைக்கு மேல பொத்திட்டு அல்லாட்ட மெதுவா துவா செய்யறான். யா அல்லாஹ், நான் 40 வருஷம் கடுமையா பாவம் செஞ்சிட்டேன், நான் உன்னைய வந்து உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கணும், கேட்கல, தெனாவட்டு துமுறு அகம்பாவம், என்னை யார் என்ன செய்ய முடியும் என்ற ஆணவம், என்னை மன்னிச்சிரு அல்லா, என்னை கேவலப்படுத்திராத அல்லா அப்படின்னு அவன் அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டான். அங்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏலான் பண்ணிட்டே இருக்கிறான். அடே 40 வருஷமா பாவம் செஞ்சவனே வெளியே போயிரப்பா, உன்னால யாருக்கும் மழை இல்லாம மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அங்க அவர் ஏலான் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இங்க இவர் அழுகிறார், யா பக்கத்தில் இருக்கிறவங்க தெரியக்கூடாதுன்னு சொல்லிதான் தன்னுடைய அந்த காலர் சட்டையை தூக்கிவிட்டு தன்னுடைய முகத்தை மறைத்தவாறு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறார்? இறைஞ்சுகிறார். அப்படியே ஒரு அல்லாட்ட பாவத்தை செஞ்ச பாவத்தை நினைச்சு மனமுருகி துஆ செய்ய செய்ய அவரை அறியாமல் கண்ணில் இருந்து அப்படியே கண்ணீர் வடிஞ்சு தாடி பக்கமா வந்து தாடியிலிருந்து வடிஞ்சு பூமியை தொடுவதற்கு முன் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு மலையை இறக்கிட்டான். மிகப்பெரிய ஒரு மலை. இங்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏலான் பண்ணிட்டே இருக்கிறாங்க, யாருப்பா போயிருப்பா போயிருப்பான்னு. யாரும் போற மாதிரி இல்லை. ஆனால் மலை சோ என்று கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பே உன்னை யாரு வெளியே போன மாதிரி தெரியல, இந்த 40 ஆண்டு காலம் பாவம் செஞ்ச அந்த மனுஷன் போன மாதிரி தெரியல, ஆனா நீ மலை இறக்கிட்டியே, என்ன ரப்பே நடந்தது என்று கேட்கிற பொழுது ரப்புல் ஆலமீன் சொன்னான், மூசா அவன் வெளியேறுவான்னு பார்த்தேன், அவன் வெளியேறல. அதுக்கு முன்னாடி என்னிடத்திலே அவன் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு அவன் கண்ணீர் விட்டான். நாம் விடக்கூடிய கண்ணீருக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. கேட்பது 2-3 முறை இருக்கா இல்லையாங்க? நம்மளே எடுத்துக்கிடுவோம். நம்மள்ட்ட யாராவது ஒருத்தவங்க பிச்சை கேட்குறாங்கன்னு சொன்னா, அம்மா தாயே அப்படின்னா நமக்கு அவ்வளோ இறக்க வரும் இல்லைங்களா? எதார்த்தம் தானே. அதுவும் அவன் பிச்சை கேட்கிறவன் அம்மா தாயே ஏதாவது போடுங்கம்மா, வேற வழி இல்லைம்மான்னு அப்படியே அந்த குரலை ததும்ப ததும்ப அவன் முகம் வாட்டத்தோடு இருந்து என்ன செய்யறோம்? ஐயோ பார்க்கவே பால் பரிதாபமா இருக்கு. அல்லது ஒரு கால் இல்லை, அல்லது ஒரு கை இல்லை. ஃப்ராடு பண்றவன் நிறையா இருக்கிறான், அதை மறைச்சு வச்சுக்கிட்டு செய்யறவன். நேச்சுரலா ஒருத்தனுக்கு காலும் இல்லை கையும் இல்லை அப்படிங்கும்போது கை காலோடு ஒரு பிச்சை கேட்பவனுக்கு வராத இரக்கம் கையை காலை இழந்தவனுக்கு இயற்கையாக நமக்கு என்ன வருது? ஒரு இரக்கம், ஒரு ஈவு வருதா இல்லையா? ஒரு 5 ரூபாங்கிற இடத்துல ஒரு 10 ரூபா போட்டுருவோம். சரி, முடியாதவன் நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது. அதுவும் இன்னொருத்தன் அழுதுகிட்டே கேட்கிறான், மா பசிமா பசிமா பட்டினிமான்னு அழுதுட்டு கேட்டா வேகமா யோசிக்காம சட்டென்று என்ன செய்யறோம்? நம்முடைய உதவி பறக்குதா இல்லையா? யதார்த்தம் தானே. அதே போன்றுதான் அல்லாஹ் மன்னிச்சிடறான்னு துவா கேட்கிறதை காண இப்போ நமக்கு கூட எல்லாம் ஆள் இருப்பாங்க. துவா செய்யும் போது அழுதுன்னு சொன்னா நம்மளை பக்கத்துல இருக்கிறவன் சைஸா பார்ப்பான், கூச்சமா இருக்கும், அதெல்லாம் உண்டுதான், மனிதன் தானே. ஆனால் தனிமை என்று வருகிற பொழுது அவ்வப்போது அல்லாஹ்விடத்திலே அழுக வேண்டும், புலம்ப வேண்டும். அந்த அழுகைதான் நமக்குண்டான அங்கீகாரம். அந்த அழுகைதான் நமக்கு நாளை அனைத்து பாவங்களையும் மறைத்து சொர்க்கத்தை தேடித்தரும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொன்னா, அவன் நின்ற நிலையிலேயே அழுது புலம்பிட்டான். அவன் கண்ணீர் பூமியை தொடுவதற்கு முன்னால் அவன் பாவங்களை மன்னித்து நான் மலையை இறக்கிவிட்டேன் மூசா என்று அல்லாஹ் சொன்ன மாத்திரத்தில் எல்லாத்துக்கும் முகம் மலர்ச்சி. அதுக்கப்புறம் அந்த 70,000 மக்களும் அந்த 40 வருஷம் பாவம் செஞ்சவனை பத்தி நினைக்கல. நமக்கு என்ன வந்துருச்சு, மழை வந்துருச்சுன்னு அப்படி அப்படியே மக்கள் கலைஞ்சு போயிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சுட்டு போயிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் மெதுவா அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் எல்லாம் சரி, மழைக்காக வேண்டி வந்தோம், நீ மழையை கொடுத்துட்ட. ஒரே ஒரு ரிக்வஸ்ட், அந்த 40 ஆண்டு காலம் உனக்கு மாறு செஞ்சு பாவமா செஞ்சான் இல்லையா, அவன் பேரை மட்டும் எனக்கு சொல்லு, அவன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பான். அது இயற்கையா இருக்கும், எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். அல்லாஹ் சொல்றான், மூசாவே, அவன் கடுமையான பாவியாக இருந்த போது கூட அவனை நான் கேவலப்படுத்தல. கடுமையான ஹராம், அத்துணை ஹராமையும் செய்வான். ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, 40 ஆண்டு காலம் தொடர்ந்து ஹராமை மாத்திரம் செய்து என்னை வெறுப்பேற்றியவன். அப்படி இருந்தும் கூட அவன் மீது நான் இரக்கப்பட்டு அவனை சமூகத்தில அடையாளப்படுத்தி கேவலப்படுத்தல. ஆனால் இன்றைக்கு அவன் எனது அன்பிற்குரியவன், இன்றைக்கு அவன் என் நேசத்திற்குரியவன். பாவத்திலிருந்து தௌபா மன்னிப்பு கேட்டுட்டான். அப்படி இருக்கும்போது அன்னைக்கே நான் கேவலப்படுத்தல, யார்கிட்டையும் பேரை சொல்லி அடையாளப்படுத்தல. இப்ப போய் எப்படி மூசா நான் போய் அவர் பேரை சொல்லுவேன் என்று அல்லாஹ் தாலா சொன்ன மாத்திரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி அல்லாஹ், அந்த பேரே எனக்கு வேண்டாம், எப்படி அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சது அல்ஹம்துலில்லாஹ்னு போயிடுவான். அப்போ அல்லாஹ் பார்த்தீங்களா, 40 ஆண்டு காலம் செய்த பாவியை கூட கால அவகாசம் கொடுத்தான். எப்படியாவது இந்த மனிதன் பாவ மன்னிப்பு தேடி மீட்சி பெற வேண்டும், என்னுடைய அன்பை பெற வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். பாவத்தை செய்ய வேண்டும் என்று ஏவியதும் பாவங்கள் மனித செயல்களிலிருந்து உருவாகும் என்பதும் இறைவனின் படைப்பு. தீர்வு, நீ ஒரு பக்கம் பாவம் செய்தால் மறுபக்கம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ந்து தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்குத்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 100 முறை செய்திருக்கிறார். இன்னொன்னு, அல்லாஹ் தஆலா நம்மின் மீது வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இரக்கம், கருணை என்னன்னா, இந்த வலது பக்கம் இருக்கிற மலக்கு என்ன எழுதுவார்னா, நம்ம ஏதாவது நன்மை செஞ்சுட்டா எழுதுவார். படியை விட்டு கீழே இறங்குறான், சலாம் அலைக்கும் பாய் அப்படின்னு சொன்ன உடனே போற போக்குலதான் சொல்றோம், ஒரு சலாம் தான் சொல்லியிருப்போம், இங்கே டக்குன்னு அவர் எழுதிடுவார். சலாம் சொன்னா 90 நன்மை, பதில் சலாம் சொன்னா 10 நன்மை இங்கே பதிவு பண்ணிடுவான். அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற மலக்கு என்ன செய்வார்னா, மனுஷன் தீமை செய்யறத பூரா ரெக்கார்டு பண்றாரு இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம், ஏதோ எவனையோ பத்தி புறம் பேசுறோம், அல்லது எவனையோ போய் இடிச்சுட்டு போறோம், உதச்சிட்டு போறோம், அல்லது வண்டி நிக்குது, எவன்டா இங்கே வண்டி நிப்பாட்டுறான்னு ஓங்கி உதைக்கிறோம். இதெல்லாம் வந்து கெடுதி தானே, நமக்கு பிடிக்காதது இல்லைங்களா? ஆனால் அது அடுத்தவனுக்கு நோவினை தரும் என்றால் அது பாவமான காரியம்தான். அப்போ அந்த பாவத்தை செஞ்ச உடனே இந்த மலக்கு எழுத வந்துடுவார். இவர் எப்படி நன்மையை உடனே எழுதுறாரு, அது மாதிரி இந்த மலக்குக்கு டியூட்டி தீமை எழுதுறது. உடனே தீமைன்னு எழுத போவார். ஒரு கோல் சொல்றோம், புறம் பேசுறோம், பொய் சொல்றோம், உடனே எழுத போவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், ஸ்டாப், நிப்பார், வெயிட் பண்ணு, அடுத்து அவன்கிட்ட ஏதாவது நன்மை வருதான்னு பார்ப்போம். எவ்வளவு பெரிய கிருபையாளன் பார்த்தீங்களா?
நன்மை செஞ்சுட்டா உடனே ரெக்கார்டு பண்ண அல்லாஹ் ஒன்றும் சொல்றது இல்லை, சரி எழுது எழுது அப்படின்னு விட்டுறான். தீமை செய்கிற பொழுதெல்லாம் அந்த மலக்குக்கு அவகாசம் அளிக்கின்றார். மலக்கே நிறுத்துங்கள், வெயிட் பண்ணுங்க, இன்னொரு நன்மை செய்ய வாய்ப்பு இருக்குது. அடுத்தும் அவன் தீமை செய்கிறான். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், சரி அடுத்த முறையாவது தீமையை எழுதிவிடலாம் என்று மலக்கு ஆயத்தமாகிற பொழுது நான்காவது முறையும் அவன் தீமையை செய்கிறான். கடந்த ஐந்தாவது முறை அவன் ஒரே ஒரு நன்மை செய்த மாத்திரத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு நன்மை செஞ்சிட்டான் இல்லையா, 10 நன்மை எழுது. ஒரு நன்மை செஞ்சிட்டான் இல்லையா, அவனுக்கு 10 நன்மை எழுது. செஞ்ச பாவம் எத்தனை? யாரெல்லாம் 4 பாவம் தொடர்ந்து செஞ்சிருக்கிறான், 4 அழிச்சிரு, மிச்சம் எத்தனை? 6 எழுது, அவனு ரெக்கார்ட்ல பதிவு பண்ணு. இப்படித்தான் நல்லோர்களுடைய எடைகள், நல்லோர்களுடைய நன்மை மூட்டைகளும் அதிகமாகுவதற்கு காரணம் அல்லாஹ் நம்மின் மீது வைத்திருக்கக்கூடிய அளப்பரிய கிருபை. பெரிய நீதிபதி தான் அல்லாஹ், பெரிய நீதிபதி, அவனுக்கு இணையான நீதிபதி கிடையாது. ஆனால் கருணை என்று வருகிற பொழுது 100 தாயெல்லாம் தூத்து போயிடும் இல்லைங்களா? செஞ்ச பாவத்தை எழுதாத, வெயிட் பண்ணு. அவன் நல்லது செஞ்சிட்டான்னா அதை 1க்கு 10 ஆக்கி எல்லா தீமையையும் அழித்து அவனுக்கு நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையிலும் நாம் இந்த இரண்டாம் பத்திலே ஓதக்கூடிய அல்லாஹ் மக்ஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன், இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே திரும்ப திரும்ப அசை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், முதல் பத்தில் ரஹ்மத்தை கொடு ரப்பே என்று நாம் கேட்டோம். அல்லாஹ் யாருக்கு ரஹ்மத்தை கொடுக்கின்றானோ அவர்களுக்குத்தான் பாவ மன்னிப்பு என்ற இரண்டாம் பத்தில் அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் வழங்குவான். யோசித்து பார்க்கிறோம், எத்தனை முஸ்லிம்கள் நோன்பு வைக்காமலும் தொழுகாமலும் ஜும்ஆவை விட்டும் அலைகிறார்கள், திரிகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத அந்த மகஃபிரத் அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்தில் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று சொல்லுவதற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வேண்டும். அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்றதுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருந்தால்தான் இது கிடைக்கும். அப்போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து முதல் பத்திலும் அல்லாஹ்வுடைய மகஃபிரத் என்ற பாவ மன்னிப்பு இரண்டாம் பத்திலும் ஒருத்தனுக்கு கிடைத்து விட்டால் மூன்றாம் பத்தில் நரகத்திலிருந்து விடுதலையும் சூனமும் நிச்சயமாக கிடைத்துவிடும். அதனால் இந்த இரண்டாம் பத்தில் அல்லாஹு தாலாவிடத்திலே அதிகம் அதிகம் தௌபா செய்யக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. எந்த நேரம்லாம் கிடையாது, எந்த பக்துன்னெலாம் கிடையாது. எல்லா நேரத்திலையும் போகும்போது, படியேறும்போது, சும்மா இருக்கிற நேரம், வியாபாரம் செய்கிற நேரம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடுறா மன்னிச்சிடுறா, பிடிவாதமா பாவம் தீமை செய்யறதுல நம்மளை அடிச்சுக்க யாரும் இல்லை இல்லைங்களா?
அதனாலதான் மலக்குகள் சொன்னாங்க, இந்த படைப்பை படைக்காத அல்ல அப்படின்னு, இல்லைங்களா? ஒரு பக்கம் கவுண்டிங் அது ஓடிக்கிட்டே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நம்முடைய அல்லாஹ்விடத்திலே தௌபா பிடிவாதமாக அவன் காலை பிடித்து கெஞ்சுவதை போன்ற ஒரு கற்பனையில் திரும்ப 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 அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும் காலமெல்லாம் நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் நம்முடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள்வான். அதன் அடிப்படையில் சூரியன் உதயமாகி சூரியன் மறைவதற்குள் பல முறை அல்லாஹ்விடத்திலே அல்லாஹு மக்ஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன், ரப்பை என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று நாம் முழங்கிக் கொண்டே இருப்போம். ரப்புல் ஆலமீன் நம்முடைய தௌபாக்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. அடுத்தபடியாக நமது பள்ளி